பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். அதிசயங்களின் அருள் பெற்றவரே, பாதுவாவின் புனித அந்தோணியாரே, தொலைந்தவற்றை கண்டுபிடிக்கும் அருள் நிறைந்த பரிந்து பேசுபவரே, இன்று உமது திருமுன்னிலையில் பணிவுடன் வந்து நிற்கிறோம். உமது அன்பு நிறைந்த இதயத்திடம் எங்கள் வேண்டுதல்களை முழு நம்பிக்கையுடன் வைக்கிறோம். இளமையிலேயே தேவனின் அழைப்பை ஏற்று துறவற வாழ்க்கையை தழுவிய பரிசுத்தவரே, உமது இதயத்தில் இயேசுவின் மீதான தீராத அன்பு எரிந்து கொண்டிருந்தது. அந்த அன்பின் ஜுவாலையையே எங்கள் இதயங்களிலும் மூட்டும். பிரான்சிஸ்வின் துறவியாக மாறி அடிச்சுவடுகளை பின்பற்றி வறுமையும் தாழ்மையும் கீழ்ப்படிதலும் நிறைந்த வாழ்க்கை நடத்திய பாவமற்றவரே, எங்களுக்கும் உமது புனித வாழ்க்கையை பின்பற்றும் வல்லமையை அருளும். இயேசுவை அணைத்து வைத்து கிடந்த அந்த பரலோக தரிசனத்தின் ஆனந்தமே உமது முகத்தில் என்றும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. குழந்தை இயேசுவின் கைகளில் விளையாடிய பாக்கியமான அந்த நேரத்தின் இனிமையை எண்ணி எங்கள் மனம் உவகை கொள்கிறது. இயேசுவை எங்கள் இதயங்களிலும் அணைத்து வைத்துக் கொள்ள உதவி செய்யும். வியத்தகு பொழிவுகளால் ஆயிரக்கணக்கான மக்களை மனந்திருப்பச் செய்த ஆன்மீக வைத்தியரே, உமது வாய்மொழிகள் பாவிகளின் இதயங்களை கரைக்கும் அன்பின் அம்புகளாக இருந்தன. எங்கள் இதயங்களில் இருக்கும் கல்லை போன்ற கடினத்தையும் கரைத்து இயேசுவின் அன்பை ஏற்கும் மென்மையான மனம் தாரும். இளையோர்களின் அன்பிற்குரிய காவலரே, தீய பழக்கங்களிலும் தவறான நட்புகளிலும் உழலும் இளம் உள்ளங்களை உமது பரிந்து பேசுதலால் காப்பாற்றும். அவர்களுக்கு நல்வழி காட்டி கல்வியில் முன்னேற்றம், நற்குணங்களில் வளர்ச்சி, ஆன்மீக ஆரோக்கியம் ஆகியவற்றை அருளும். குடும்பங்களின் நம்பிக்கையும் ஜெபமும் ஆன்மீக மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க உமது ஆசீர்வாதத்தை பொழியும். வியாதியாளர்களின் ஆறுதலே, உடல் வேதனையில் துடிப்பவர்களுக்கு சுகத்தையும், மனவேதனையில் வருந்துபவர்களுக்கு சமாதானத்தையும், ஆன்மீக நோயில் வாடுபவர்களுக்கு குணமாக்குதலையும் அருளும். உமது அதிசய சக்தியின் மூலம் இயேசுவின் அன்பை அவர்கள் அனுபவிக்கச் செய்யும். ஏழைகளின் நண்பனே, உமது வாழ்க்கையே வறுமையில் நிறைந்திருந்தது. ஆனால் உமது இதயம் பணக்காரர்களை விட வளமாக இருந்தது. பணத்தின் பற்றாக்குறையில் கஷ்டப்படுபவர்களுக்கு தேவையான ஆதாரங்களை அருளும். ஆன்மீக வறுமையில் உள்ளவர்களுக்கு கிருபையின் செல்வத்தை கொடுக்கும். இரக்கத்தின் கருவூலமே, எங்கள் பாவங்களுக்காக வருந்தும் எங்களை தேவனின் மன்னிப்பின் கிருபைக்கு கொண்டு செல்லும். எங்கள் பலவீனங்களுக்கும் தவறுகளுக்கும் பரிந்து பேசி எங்களை புதிய மனிதர்களாக மாற்ற இயேசுவிடம் வேண்டிக்கொள்ளும்.
பரலோகத்தில் இயேசுவின் வலப்பக்கத்தில் இருக்கும் மகிமையின் மகுடமணிந்த புனித அந்தோணியாரே, உமது பரிந்து பேசுதல் எங்கள் மீது எப்பொழுதும் இருக்கட்டும். எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்கள் மரண வேளையிலும் எங்களோடு நின்று பரலோக இராஜ்யத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும். அன்பிற்குரிய புனித அந்தோணியாரே, உம்மை நேசிக்கிறோம், உம்மை நம்புகிறோம், உமது பாதுகாப்பில் எங்களை ஒப்படைக்கிறோம். எங்கள் வேண்டுதலை ஏற்று எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.